Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ஒரு முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது, என்னவென்று பார்க்கலாம். TTF Vasan மீது பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை விவரங்களை தாக்கல் செய்ய காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றம் தரப்பிலிருந்து. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். யூடியூபர் TTF Vasan மீது இதுவரைக்கும் எவ்வளவு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விவரத்தை தமிழ்நாடு காவல்துறை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதாவது யூடியூபர் TTF Vasan தனக்கு பாஸ்போர்ட் வழங்க உத்தரவிட கோரி சென்னை உயர்நீதிமன்றத்துல மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவுல கடந்த 2023ஆம் ஆண்டு பாஸ்போர்ட் கேட்டு கோவை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகத்துல விண்ணப்பித்திருந்ததாகவும், ஆனா அதுக்குள்ள காஞ்சிபுரத்துல என்னுடைய பைக் விபத்துல சிக்கியதாகவும், இந்த விபத்து தொடர்பா காவல்துறை வழக்கு பதிவு செய்து என்னை கைது செய்தது மட்டுமல்லாம தன்னுடைய ஓட்டுநர் உரிமத்தையும் 10 ஆண்டு ரத்து செஞ்சுட்டாங்க அப்படின்னு TTF Vasan அந்த மனுவுல குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி தன்னுடைய பாஸ்போர்ட் விண்ணப்பத்தின் மீது இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லாம நிலுவையில இருக்கு அப்படின்னு ஒரு மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்துல குறிப்பிட்டதோடு, தன்னுடைய பாஸ்போர்ட் விண்ணப்பத்தின் மீது உரிய காலத்துக்குள்ள முடிவெடுத்து தனக்கு பாஸ்போர்ட் வழங்குவதற்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றத்தை நாடியிருந்தாரு. இந்த மனு அப்படிங்கிறது நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்னிலையில இன்றைக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது TTF Vasan தரப்புல மருத்துவ சிகிச்சைக்காகவும் திரைப்படத்தின் படப்பிடிப்பு காட்சிகளுக்காகவும் TTF Vasan வெளிநாடு செல்ல இருக்கிறதுனால பாஸ்போர்ட் வழங்கணும் அப்படின்னு அந்த மனுவுல குறிப்பிடப்பட்டிருந்த சூழல்ல காவல்துறை தரப்புல TTF Vasan மீது தமிழகத்துல அதிவேகமாக பைக் ஓட்டியது தொடர்பா 4 வழக்குகள் உள்ளதாகவும், அதே மாதிரி ஆந்திரா மாநிலத்திலும் TTF Vasan மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை தெரிவிச்சிருந்தாங்க. இதை எல்லாமே பதிவு செய்து கொண்ட நீதிபதி TTF Vasan மீது காவல்துறை இதுவரை பதிவு செய்துள்ள அனைத்து வழக்கின் விவரங்களையும் தாக்கல் செய்யணும் அப்படின்னு காவல்துறைக்கு உத்தரவிட்டதோடு இந்த வழக்கு விசாரணையை ஜூன் 2ஆம் தேதிக்கும் தள்ளி வச்சிருக்கிறாங்க.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.